தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்கியதால் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் ரேக்லா பந்தயம் நடத்துவதற்கான பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் காளைகளுக்கு தேவையான ஊக்க பயிற்சிகள் அளித்து களம் இறங்க கொங்கு மண்டல மக்கள் காத்திருக்கிறார்கள்.
புழுதி பறக்கும் களம், அனல் பறக்கும் வேகம், சீறிப்பாயும் காளைகள், வீரத்துடன் காளைகளை அடக்கும் இளைஞர்கள், விவேகத்துடன் ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டம் என தமிழகத்தின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக எடுத்துரைத்த ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு இருந்த தடை தமிழக இளைஞர்கள் மாணவர்களின் எழுச்சியால் நீங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் விதித்த இந்த தடையால் கொங்கு மண்டலத்தில் வீரத்திற்கு பெயர் போன காங்கேயம் இன காளைகளின் வளர்ச்சி தடைபட்டது. இதனால் கோவை, பொள்ளாச்சி, திருப்பூர் உள்ளிட்ட கொங்கு மண்டல பகுதிகளில் வீட்டில் வளர்த்த காளைகளை அடிமாட்டு விலைக்கு விற்றுவிடும் மோசமான நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டனர். இதனால் காளைகளின் எண்ணிக்கை குறைந்து வந்ததால் செய்வதறியாது திகைத்தனர் காளைகளை வளர்ப்போர்.
எங்களுக்கு நாட்டு மாட்டு மேலே இருந்த பிரியம் கூட எல்லாம் போய் வச்சிருக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் தவிச்சிட்டு இருந்தோம்ங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம தமிழ்நாடு மாணவர்கள் வந்து ஒரு விழிப்புணர்ச்சியோடு வந்து எங்களுக்கு போராடி, கவர்மெண்ட்டு கூட போராடி இந்த ஜல்லிக்கட்டு, ரேக்லா ரேஸு, மஞ்சு விரட்டெல்லாம் வாங்கி கொடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒத்துழைச்சி எங்களுக்கு பண்ணி கொடுத்ததுக்கு க கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறோங்க.
ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க கோரி தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் மாணவர்கள் நடத்திய தன்னெழுச்சி போராட்டத்தால் அவசர சட்டம் கொண்டு வந்து அதனை நிரந்தர சட்டமாக மாற்றும் நடவடிக்கைகளையும் தமிழக அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இதனையடுத்து பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் ரேக்லா பந்தயம் நடத்துவதற்கான பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் தேவையான ஊக்க பயிற்சிகள் அளித்து காளைகளை களம் இறக்க பொதுமக்கள் காத்திருக்கின்றனர்.
இப்போது பொள்ளாச்சி வட்டத்தில் வந்து நாட்டு மாட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரேக்லா பந்தயங்கிறத வந்து சிறப்பாக வந்து நடத்திட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த இரண்டு கா வருட காலமாக வந்து அது தடை செய்யப்பட்டிருந்ததுங்க. இப்போ மீண்டும் வந்து அதுக்கு தடை நீங்கப்பட்டதுனால நாங்கள் வந்து அதுகளை வந்து மறுபடியும் பராமரித்து அதை ரேக்லா பந்தயத்தை மீண்டும் நடத்துறதுக்கான வழிகள் வந்து நடத்திட்டு இருக்கிறோம்.
தினமும் காளைகளை கழுவி சத்தான உணவுகள் கொடுத்தும் மாட்டு வண்டிகளில் காளைகளை பூட்டி வேகமாக ஓட வைப்பது உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை காளை வளர்ப்போர் அளித்து வருகின்றனர்.
எல்லாமே அதுக்கு எல்லாமே ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாமே நாங்கள் கொள்ளு, பருத்தி கொட்டை, தவிடு, தேங்காய், அது பச்சரிசி எல்லாமே கொடுத்து, கோழி முட்டையிலேருந்து எல்லாமே கொடுத்து ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கிறோங்க. இனிமேல் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுங்க.
ஜல்லிக்கட்டு தடையால் களை இழந்து காணப்பட்ட கொங்கு மண்டலத்தினர் தற்போது உற்சாகமாக ரேக்லா போட்டிகளுக்கு தயாராகி வருகின்றனர். ஜல்லிக்கட்டுக்கான வரலாற்று சிறப்புமிக்க அறவழி போராட்டத்தில் தமிழக இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் தியாகம் என்றும் சரித்திரத்தில் நிலைத்து நிற்கும் என்று அனைத்து தரப்பினரும் பாராட்டுகின்றனர்.